என்னுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா ரொம்ப சின்ன வயசுல இருந்தே ஒரு 4 வயசுல இருந்து அம்மாவை கும்பிட்டுட்டு இருக்கோம். அம்மா அருளால சின்ன வயசுல இருந்து அந்த நமக்கு வந்து மே மாசம் ஏப்ரல் மேலதான் சித்ரா பௌர்ணமி வரும். அந்த சமயத்துலதான் நமக்கு ஸ்கூல்ல லீவ் விடுவாங்க. சோ நாங்க இடைவிடாம வர தொடங்கின ஒரு விழான்னு ஆலய விழான்னு ஆரம்பம் ரொம்ப சின்ன வயசுலயே வந்து ஒரு கட்டுப்பாடையும் பக்தியும் வரவழைக்க வந்து எனக்கு ரொம்ப ஒரு ஊக்கமா இருந்தது. இப்போ உட்கார்ந்து உங்க அனுபவங்கள்லாம் எப்படி கேட்டுட்டு இருக்கோமோ அந்த மாதிரிதான் அப்ப மன்றத்துல சின்ன பிள்ளையா இருக்கப்ப அம்மா உங்களுக்கு என்ன செஞ்சாங்க சக்தி, அதை சொல்லுங்களேன், உங்க வாழ்க்கையில அம்மா என்ன செஞ்சாங்க சக்தின்னு அது சின்ன வயசுல இருந்து இது இப்படிதான் நம்ம கேட்டுட்டு இருக்கோம் அப்படின்றது வந்து இப்ப இன்னைக்கு இந்த உங்களுடைய அனுபவத்தெல்லாம் கேட்கிறப்ப நீங்க செய்யற தொண்டு அனுபவங்கள்லாம் நீங்க சொல்லும் பொழுது எனக்கு ஞாபகம் வந்தது. அம்மா வந்து இந்த மாதிரிதான் வளர்த்துட்டு இருக்கிறாங்க. இப்படியே வந்து மருவத்தூர்ல வந்து க்ளோக் ரூம் பணி வந்து செய்வோம். எல்லாரும் வரத்துக்கு மருவத்தூருக்கு என்ன என்ன ஒரு ஆசை இருக்கும்னா, அப்ப சித்ரா பௌர்ணமிக்கு எல்லாரும் வரத்துக்கு முன்னாடி வந்து எல்லாரும் வந்துட்டு போனதுக்கு அப்புறம் கிளம்புனதுக்கு அப்புறம் கடைசி ஆளா போகணும், அந்த மாதிரி இருக்கணுமா, வந்து தொண்டு செய்யணுமான்னு ஆசையா இருக்கும். அப்படிதான் வந்து அம்மா தொண்டை அமைச்சு கொடுத்தாங்க. க்ளோக் ரூம் வந்து எல்லாரும் வரத்துக்கு முன்னாடி போய் க்ளோக் ரூம் ரெடி பண்ணி எல்லாரும் பேக் எல்லாம் கொண்டு வந்து வைக்கணும் இல்லையா சக்திகள், அதுக்கு வந்து ரூம் தயார் பண்ணி. அப்பெல்லாம் அவ்வளவு தூரம் வேள்வி நிறைய நடக்காது. ஒரு குறிப்பிட்ட 90ஓட ஆரம்பம் 92வது வருஷம் நினைக்கிறேன். ஆமா, நான் ஸ்கூல் ஃபைனல் இல்ல காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் அந்த மாதிரி படிக்கிறப்போ அம்மாவுடைய அன்னதான கூடம், எங்க மாவட்டம் தான் அன்னதானம் பண்ணுவாங்க அப்போ. சோ அன்னதான கூடம் வந்து ஆலயத்தோட எதிர்கரையில் பழைய பாலிடெக்னிக் சொல்லுவாங்க இல்லையா, அங்கதான் அன்னதான கூடம் இருக்கும். அப்ப அம்மா வந்து அடுப்பு பத்த வைக்க அந்த அன்னதான அடுப்பு வந்து ஏத்தி வைக்கிறதுக்காக வர இருந்தாங்க. அந்த சமயத்துல எங்க மாவட்டத்துல இருந்து ஒரு கிரேன் வந்து அம்மாக்கு ஆலயத்துக்காக நன்கொடையா ரெடி பண்ணியிருந்தோம். அப்ப மற்ற இடத்துல எல்லாம் அம்மா வர்றதுக்கு எல்லாம் தயார் நிலையில இருந்துச்சு. அந்த கிரேனுக்கு மாலை போட்டு அதை சுத்தி கோலம் போட்டு அந்த இடத்துல வந்து அம்மா தீபாரண தட்டு தீபாரண காட்டுறதுக்கு வந்து அந்த இடத்துல பொருட்கள் இல்லை. அப்ப ரொம்ப நேரமா அந்த இடத்துல நாங்க தொண்டு செஞ்சுட்டு இருக்கோம். அம்மா வரும்பொழுது பக்கத்துல இருந்து அம்மாவை தரிசனம் பண்ணலாம்னு ரொம்ப ஆசாசியா பண்ணிட்டு இருக்கோம். என்னோட சேர்ந்த என்னோட வயசு பொண்ணுங்க ரெண்டு பேரு சோ சேர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா அம்மா வரப்போற அந்த நேரத்துல கரெக்டா ஒரு 4 மணி போல அம்மா வர போறாங்கன்னா ஒரு 3:30 மணி போல சொல்றாங்க, ஆஹா இந்த கிரேன் கிட்ட ஒரு செட்டு பூஜை செட்டு இல்ல, நீங்க போய் அப்பெல்லாம் வழியில கடையெல்லாம் கிடையாது, திரும்ப நம்ம எங்கதான் போகணும்னா ரோட கிராஸ் பண்ணி போய் ஆலயத்துல கருவறையில இருந்து வாங்கிட்டு வர சொல்றாங்க. அம்மா வரப்போற நேரத்துல இப்படி சொல்லிட்டாங்களே, நம்ம அம்மாவை பக்கத்துல இருந்து பார்க்க முடியலன்னா என்ன பண்றதுன்னு தவிப்பு எங்களுக்கு. இருந்தாலும் ஓடு ஓடுன்னு ஓடுறோம், அவ்வளவு வெயில் அப்படி ஓடுறோம். அதுல வந்து என்னாச்சுன்னா அந்த அந்த நேரத்துல வந்து எனக்கு அப்ப ஸ்டடி லீவு, காலேஜ்ல காலேஜ் படிச்சுட்டு இருந்ததுனால ஸ்டடி லீவு, காலேஜ்லயே நிறைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ்ல இருப்பேனா. ஸோ ஸ்டாஃப் எல்லாமும் என்ன நிறைய வேலை கொடுப்பாங்க, காலேஜ் ஒர்க்கை பார்த்துட்டு இருப்போம். சுதா உன்னை காலேஜ்ல நாங்க தான் உன்னை படிக்கவே விடல, காலேஜ்ல தான் படிக்க விடலன்னா ஸ்டடி லீவ்லயும் நீ இங்க வந்து நிக்கிறியே, நீ எப்படி எழுத போற எக்ஸாம் அப்படின்னு கேட்டாங்க. ஸோ ரொம்ப அந்த நேரத்துல ரொம்ப கவலை, ரொம்ப பயம். அந்த மாதிரி சூழ்நிலையில தான் அப்ப அம்மா வர போறாங்க. அந்த நேரத்துல பூஜை பொருள் இல்லைன்னு கருவறையில போய் எடுக்க சொல்றாங்க. ஓடி ஜாமான் எடுத்துட்டு திரும்பி வரோம். திரும்பி வரப்ப பாத்தீங்கன்னா என்ன ஒரு பாட்டி கூப்பிடுறாங்க. எங்கன்னா அந்த குளக்கரையில மூலையில, குளக்கரையில வடகிழக்கு மூலை, பச்சை புடவை கட்டியிருக்கிறாங்க, ஜாக்கெட் இல்ல, அந்த மண் தரையில கீழே சமணம் போட்டு உட்கார்ந்துருக்காங்க. அவங்க பாப்பா பாப்பான்னு கூப்பிடுறாங்க. நானும் இன்னொரு பொண்ணு, போனான்னு இன்னொரு பொண்ணு, ரெண்டு பேரும் வேகமா ஓடிட்டு இருக்கோம். ஏன்னா தட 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 அம்மா வந்துட்டு போறாங்க, அம்மா போய் தரிசனம் பண்ணணும்னு ஒரு இது. சூடு வேற தாங்கல, காட்டுல சூடு தாங்கல, கையில எடுத்துட்டு இருக்க பொருளோட தட தட தடன்னு ஓடுறோம். எப்ப பார்த்தாலும் ஓடிட்டு தான் இருப்போம் நாங்க அப்ப. சோ அதனால ஓடி போய் அங்க கொண்டு போய் கொடுத்துடணுன்ற மாதிரி அவ்வளவு வேகமா ஓடிட்டு இருக்கப்ப இந்த அங்க யாருமே இல்ல, இந்த லைன்ல யாருமே இல்ல. எல்லாரும் எங்க இருக்கிறாங்க? பாலிடெக்னிக் பில்டிங்ல அம்மா வருகைக்காக வழியெல்லாம் பூ போட்டு குருவடி சரணம் திருவடி சரணம் கோரசா சொல்லிட்டு நல்ல எழுச்சியா அங்க இருக்கிறாங்க. சோ விழா ஆரம்பிக்கிறதுக்கு 4 நாளைக்கு முன்னாடி அம்மா வந்து அடுப்பு பத்த வைப்பாங்களே, அந்த நிகழ்ச்சி நேரத்துல அந்த லைன்ல ஒருத்தருமே இல்ல. அந்த அம்மா மண் தரையில உட்கார்ந்துருக்கிறாங்க. உட்காந்து என்னை பார்த்து கூப்பிடுறாங்க, பாப்பா பாப்பான்னு கூப்பிடுறாங்க. கூப்பிட்டுட்டு நீ ஒண்ணும் கவலைப்படாத. இந்த பொண்ணு என்ன சொல்லுது, ஐயோ ஏதோ பைத்தியமா அப்படின்னு சொல்லிட்டு, அச்சோ ஏதோ லூசா பைத்தியமா அப்படின்ட்டு என் கூட இருக்கிற பொண்ணு, சின்ன பொண்ணுங்க தானே நாங்க, இங்க அவளை தெரியல விவரம் பத்தாம அந்த பொண்ணு சொல்லுது, நீ பேசாம இருன்னு நான் சொல்றேன், நீ ஒண்ணும் கவலைப்படாத, என் பையன் பாத்துப்பான், எல்லாம் என் பையன் பாத்துப்பான் அப்படின்னு அப்ப சொல்றாங்க என்கிட்ட. சோ அதை கவனிச்சுட்டேன். கவனிச்சுட்டு திரும்ப ஓடுறோம். ஓடி போய் அங்க கொடுத்துட்றோம். அம்மா வராங்க, அம்மா வந்து அடுப்பு பத்த வைக்கிறாங்க, அம்மாவுடைய தரிசனம் சிறப்பா கிடைக்குது. எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் எனக்கு பளிச்சுன்னு ஞாபகம் வருது, அங்க ஒரு பாட்டி அம்மா சொன்னாங்களே நம்மள்ட்ட, எல்லாம் என் பையன் பாத்துப்பான், நீ ஒண்ணும் கவலைப்படாத. அதுக்கு முன்னாடி எனக்கு கவலை என்னன்னா இந்த பரீட்சையை பத்தி அப்பதான் அந்த மேடம் கேக்குறாங்க என்கிட்ட. எனக்கு அந்த கவலை, என்னோட ப்ரொஃபசர் கேட்டுட்டாங்க நீ என்ன பண்ண போறேன்ட்டு. அப்ப நான் திரும்ப வந்து அந்த பாட்டி அம்மாவை தேடுவோன்ட்டு அங்க வந்து தேடுறோம். முடிச்சுட்டு வந்து அப்ப கேட்டா யார் எல்லாரும் இங்க யாருமா வரப்போறா, அந்த பாட்டியம்மாவை எங்க தெரியும் இல்ல, அப்படி ஒருத்தங்க இங்க எப்படிமா இங்க உட்கார்ந்துருப்பாங்க, இவ்வளவு மண் தரையில இவ்வளவு சூட்டுல அந்த நேரத்துல யாரு வந்து உட்காருவா, என்ன சொல்றீங்க நீங்க, என்னம்மா சொல்ற நீ அப்படின்னு தான் என்ன திரும்பி கேட்டாங்களே தவிர அப்படி ஒரு பாட்டியை நான் திரும்ப இதுக்கப்புறம் பார்க்கவே இல்லை. சோ அந்த அந்த மண்ணுல அம்மா காட்சி கொடுத்த அற்புதமாவே நான் அதை நம்புறேன். இன்ன வரைக்கும் அந்த வார்த்தைக்கு அம்மா வந்து இலக்கணமா என்னுடைய வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருக்காங்கன்னு தான் சொல்லணும். அன்னைக்கு அந்த அக்ரிகல்ச்சரல் கெமிஸ்ட்ரி பரீட்சையை வந்து நான் எப்படி எழுத போறேன்னு பயந்தேன். அந்த மார்க்கும் அம்மாவுடைய எண்ணம் 9ன்ற கூடுதல் கூட்டல் தொகைப்படிதான் என்னோட மதிப்பெண்கள் எல்லாமே அம்மா கொடுக்குற மதிப்பெண்கள் தான். வாழ்க்கையில உள்ள அத்தனை விஷயங்கள் அம்மா கொடுக்கறது தான்ன்ற மாதிரி சர்டிஃபை ஆகி வர மாதிரி தான் வரும். அந்த மாதிரிதான் அந்த பரீட்சையிலையும் பாஸ் ஆகி இன்னைக்கு அந்த கெமிஸ்ட்ரியில அசோசியேட் ப்ரொஃபஸரா இருக்கோம். அதுலயும் வந்து அம்மா அருளால அதே அக்ரிகல்ச்சரல் கெமிஸ்ட்ரியில பிஹெச்டி நம்மள்ட்ட ஸ்டூடெண்ட்ஸ் முடிச்சிருக்கிறாங்க, முடிக்க வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லிக்கிறேன். அது அம்மாவுடைய கருணையால என் பையன் பார்த்துப்பான்னு அன்னைக்கு வந்து சொன்ன அந்த வார்த்தை தான் இன்னைக்கு வரைக்கும் நம்ம வாழ்க்கையில நிதர்சனமா இருக்க சக்தி. இது ஒரு சித்ரா பௌர்ணமி அனுபவம் எனக்கு சின்ன வயசுல நடந்தது. அதுக்கப்புறம் திரும்ப அம்மா அருளால அம்மா படிக்க சொல்லி அதே கெமிஸ்ட்ரியில ஆராய்ச்சி படி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப அந்த ஆராய்ச்சி படிப்பு அந்த படிக்கிற அந்த ஆரம்பத்திலேயே ஸ்டார்டிங்லேயே எனக்கு வந்து கல்யாண பேச்சு எடுப்பு வந்து மாப்பிள்ளை இவங்கதான் அந்த விஷயம் எல்லாம் எல்லாமே முடிஞ்சு போச்சு. அதாவது ஆனா பொண்ணு கல்யாணம் பிஹெச்டி முடிச்சோன்னு தான் கல்யாணம் அம்மா சொல்லிட்டாங்க. பிஹெச்டி முடிச்சதுக்கு அப்புறம் தான் உனக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லி ரெண்டு வீட்லயும் சொல்லிட்டாங்க. ஆனா பிஹெச்டி மட்டும் முடிக்கவே முடியல. அது வந்து என்ன ஸ்டார்ட் பண்ணாலும் ஸ்டார்டிங் ஸ்டேஜுக்கே ஃபர்ஸ்ட்ல இருந்து வந்துருது. என்ன பார்த்தாலும் ரிசல்ட் சரியா வரல, ஏதாவது ஒரு டவுட்டு, ஏதாவது ஒண்ணு வந்து ரிவ்யூ வந்து திரும்ப கேட்கறாங்க பேப்பர் சப்மிட் பண்ணா. ஸோ ரொம்ப டஃப்பா இருந்த சமயமா இருந்துட்டு இருந்துச்சு. 2004 அது. நம்ம செய்யற எல்லா வேலையும் திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிக்கிற மாதிரியே இருக்கும். அப்ப இருந்த பிரச்சனைகள் சாதாரணமா ஒரு வீடு மாத்துற விஷயம், அது மாதிரி சாதாரணமா இருக்கக்கூடிய ஒரு பல விஷயங்களுக்கு எங்களுக்கு முடிவு தெரியாத மாதிரி பல விஷயங்கள் வந்து அப்படியே தேக்க நிலையிலே இருக்கிற மாதிரி இருந்துச்சு எங்க குடும்பம். ஆனா எதை கேட்டாலும் அம்மா என்ன சொல்லுவாங்க, எப்ப எத்தனை தடவை போய் கேட்டாலும் அம்மா என்ன சொல்லுவாங்க, இதை PhD முடிக்க போதில்ல, இதை ஆராய்ச்சி முடிக்க போதில்ல. ஆனா எல்லாத்துக்கும் அம்மா அந்த ஆராய்ச்சி படிப்பே சொல்றாங்களே சொல்றாங்களேன்ற மாதிரி இருக்கும். அப்படியே மனசுல வந்து அப்ப என்னன்னா திரும்ப திரும்ப எல்லாரும் கேட்க கேட்க மாப்பிள்ளை வீட்டு சைட்ல இருந்தும் திரும்ப திரும்ப சொல்ல சொல்ல நம்மளுக்கு வந்து என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு நேரம் அந்த சித்ரா பௌர்ணமி நேரத்துல ரொம்ப நெருக்கடியில தான் கோயிலுக்கு வந்திருந்தோம். ஸோ அப்ப அதே மாதிரி சித்ரா பௌர்ணமி தொண்டுகளை எப்பவும் செய்யற மாதிரி இன்னும் இன்னும் அதி தீவிரமா செஞ்சுட்டு இருக்கோம். மனசுல மட்டும் ஆனா ஒரு எண்ணம் என்னன்னா, இந்த மாதிரி எல்லாரும் குடும்பத்துல ஒரு நெருக்குதல், சுத்தி ஒரு நெருக்கடி, ஒரு பிரச்சனை, அந்த மாதிரி ஒரு காலகட்டத்துல அப்ப தொண்டு செஞ்சுட்டு இருக்கோம். அந்த மாதிரி நேரமா சோ அதுல வந்து என்ன ஆகுது, ஒரு சக்தி வந்து குடும்பத்தோட அவங்க வந்து கல்யாணத்தை இந்த ஒரு மாசத்துல வந்து அவங்களுக்கு கல்யாணம், அதனால அம்மா வந்து இந்த யாககுண்டத்துல உட்கார சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு இன்னொரு சக்தி சொல்றாங்க. அதை பார்த்தோன்னே எனக்கு ஒரு மனசுல ஒரு நினைப்பு வருது, நமக்கு அம்மா சொல்லியிருக்கிறாங்க, ஆனா நம்ம யாகம் வேள்வி பண்ணல அப்படிங்கிற ஒரு நினைப்பு டக்குன்னு மனசுல தோணுது. நான் வந்து அப்ப தண்ணீர் கொடுக்குற தொண்டு, குடத்துல பிளாஸ்டிக் குடம் வச்சுட்டு டம்ளர் வச்சுட்டு அப்படியே உள்ள யாக குண்டத்துக்குள்ள எல்லாம் போய் உட்காந்துருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாம் தண்ணி. அப்பெல்லாம் அந்த ட்ரம்ல தண்ணி எங்க பார்த்தாலும் வச்சிருக்க மாட்டாங்க, டேப் எல்லாம் நிறைய இருக்காது. சோ ஒரு 20 பேரை வந்து நான் கோஆர்டினேட் பண்ணி அழைச்சிட்டு வந்திருக்கிறேன். குடம், வாளி, அந்த மாதிரி பிளாஸ்டிக் டம்ளர் இப்படி எல்லாரையும். அது தண்ணி குடிச்சு மகளிர் அறநிலை ஆபீஸ் ஒண்ணு உள்ள இருக்கும், அங்கேயிருந்து தண்ணி பிடிக்கலாம். இன்னொன்னு வெளியில ஒரு டீ கடை இருக்கும், அங்கேயும் தண்ணி பிடிக்கலாம். இல்லைன்னா அந்த சந்துல த்ரீ கேட் இருக்கு இல்லையா, 310, அந்த லைன்ல ஒரு பைப் இருக்கும். இந்த 3 இடத்துல இருந்தா தண்ணி பிடிச்சு ஆலயத்துக்குள்ள நாங்க என்ன பண்ணிட்டு இருக்கோம், யாக குண்டத்தை இடிச்சிடாம கவனமா போய் பார்த்து பக்குவமா உட்காந்து வெயிட் பண்றவங்களுக்கு எல்லாம் தண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். சோ இந்த மாதிரி தொண்டு பண்ணிட்டு இருந்தோம். இந்த பக்கத்துல இருக்க ஒருத்தருக்கு கூட தாகம் இருக்கக்கூடாது, எல்லாருக்கும் நல்லா பார்த்து பார்த்து கவனிச்சு கொடுத்துருங்கன்னு சொல்லி கவனமா தொண்டு பண்ணிட்டு இருக்கோம். அப்ப தொண்டு பண்ணிட்டே இருக்கிறப்ப நான் என்ன அறியாம நான் எங்க வந்துடுறேன்னா, நாலு கால் மண்டபத்துக்கிட்ட பிரதான யாகம் குண்டம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கிட்ட வந்துடுறேன். அம்மா வந்துடுறாங்க, யாகம் ஸ்டார்ட் பண்றாங்க, வேள்வி ஸ்டார்ட் பண்ற நேரம். அந்த நேரத்துல குடத்தோட தண்ணியோட நாங்க நின்றுட்டு இருக்கேன். ஆஹா, இப்ப வேள்வி ஆரம்பிக்க போற நேரமாச்சே, இந்த இடத்துல இப்ப யாரும் தண்ணி வாங்கி குடிக்க மாட்டாங்க, எல்லாரும் அம்மாவை தான் பாத்துட்டு இருப்பாங்க, நம்ம இங்க இருந்து வெளியில வந்துருவோம். ஏன்னா அம்மாவை பாக்குறத விட, அம்மா தரிசனத்தை விட எனக்கு எப்படி இருக்குன்னா, தண்ணி கொடுக்கணும், எல்லாருக்கும் தண்ணி கொடுக்கணும், யாருக்கும் தாகமா இருக்கக்கூடாதுன்னு அந்த தொண்டு தொண்டு தொண்டுன்னு அந்த நினப்பு தான். சோ நான் என்ன பண்றேன், அங்கேருந்து நாலு கால் மண்டபத்து வழியா ஏறி சைட்ல நாதஸ்வரம் வாசிச்சவங்களா, அப்ப நாதஸ்வரத்தெல்லாம் ஏன்னா மந்திரம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்றதுனால, ஓம் சக்தி பராசக்தி சொல்ல ஆரம்பிச்சிட்டதுனால அவங்க கொஞ்சம் ரெஸ்ட்ல இருக்காங்க. அவங்களுக்கு போய் தண்ணி கொடுக்குறேன். அவங்களுக்கு தண்ணி கொடுத்துட்டு திரும்ப ஓம் சக்தி மேடம் வழியா வெளியிலே வந்துடுறேன். வெளியில வந்து அங்க உள்ளவங்க எல்லாம் வெளியில வந்து நம்ம மகளிர் அணி ஆபீஸ் இருக்குல்ல, அந்த மாதிரி வெளியில வந்து அந்த என்ட்ரன்ஸ் கிட்ட வந்துட்டேன். என்ட்ரன்ஸ்ல வந்து வெளியில போக முடியல எனக்கு, அதை தாண்டி வெளியில போயிடுவோம்னு பாக்குறேன். அங்க கூட்டம் நெருக்கிறதுனால வெளியில போக முடியாம அந்த என்ட்ரன்ஸ் கிட்ட நிக்கிறேன். இப்ப என்ன ஆகுது, வேள்வி ஆரம்பிச்சிடுறாங்க உள்ள. வேள்வி ஆரம்பிக்கிறப்ப நான் உள்ள நிக்கல, இங்க வேணாம், வெளியில நிறைய பேர் தாகமா இருக்காங்க, நான் என்ன பண்ண ட்ரை பண்றேன், வெளியில போக ட்ரை பண்றேன்.
அம்மா என்ன பண்ணாங்க, திருமதி அம்மா வந்து எப்படி அந்த இடத்துக்கு வந்தாங்கன்னு தெரியல எனக்கு. போக ஆரம்பம் நான் வந்து வெளியிலேயே தான் பாத்துட்டு இருக்கேன். எந்த வழியாவது வெளியில போயிடலாம், வெளியில போய் தண்ணி குடிக்கணும், அங்க போய் தண்ணி குடிக்கணும், இனிமே வந்து உள்ள போய் தண்ணி குடிக்க முடியாது, உள்ள யாரும் வேள்வி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, உள்ள யாரும் தண்ணி வாங்கி குடிக்க மாட்டாங்க, வெயில்ல இருக்கிறவங்களுக்கு தண்ணி கொடுக்கணும். அதனால வெளியில வெளியில பாத்துட்டு நிக்கிறேன். எனக்கு பின் என்ன யாரோ கூப்பிடுறாங்க, திரும்பி பார்த்தா ஒரு தொண்டர் கூப்பிடுறாங்க, அவங்களுக்கு முன்னாடி ஒரு செக்யூரிட்டி நிக்கிறாரு, அவங்களுக்கு முன்னாடி திருமதி அம்மா நிக்கிறாங்க. அந்த என்ட்ரன்ஸ் கிட்ட திருமதி அம்மா வந்திருக்காங்க. அவங்க எனக்கு கை காமிச்சிருக்கிறாங்க என்னை கூப்பிட சொல்லி. சோ என்னை கூப்பிட சொன்னதுனால என்ன திருமதி அம்மா நம்மள்ட்ட தண்ணி கேட்கறாங்க அப்படிங்கிற மாதிரிதான் எனக்கு டக்குன்னு தோணுச்சு. அந்த அளவுக்கு தண்ணி கொடுக்குறது தண்ணி கொடுக்குறதுன்னு அதே எண்ணத்துல இருக்கிறோம். நம்மளை வந்து ஒரு யாக குண்டத்துல கூப்பிட்டா உட்கார சொல்லி சொல்லியிருந்திருக்காங்க அப்போ. சோ அது அப்ப எனக்கு புரியல. குடம் அந்த தண்ணியோடய ஓடுறேன். போறப்ப புகை மண்டலத்துல அம்மாவை நேருக்கு நேரா அப்ப பாத்துறேன். அம்மாக்கு அம்மா வந்து அந்த செவ்வாடை போத்தி அப்படியே கிளம்பி வருவாங்க இல்லையா யாக குண்டத்துக்கு நடுவுல, அந்த மாதிரி நேருக்கு நேரா அம்மாக்கு மேல போயிட்டு அம்மா மன்னிச்சிருமா மன்னிச்சிருமான்னு ஓரமா ஒதுங்கி உட்காந்துட்டு அப்போ ஒரு யாக குண்டத்துல உட்கார சொல்லி செய்ய சொன்னாங்க. அப்படியே உட்கார்ந்து செய்ய அந்த நேரம் அங்கதான் நினைச்சேன், நம்ம வந்து வேள்வி செய்ய முடியல அப்படின்னு நினைச்ச ஒரு நினப்புக்கு அங்கேயே ஒரு யாக குண்டம் யாரும் எதிர்பார்க்காத வகையில நானும் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவும் இல்ல, ஆலயத்தை விட்டு வெளியில போக தான் நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். என்ன வந்து அந்த நேரத்துல உட்கார வச்சு ஒரு யாக குண்டத்துல செய்ய வச்சாங்க. அந்த வேள்வி செஞ்சதுக்கு அப்புறம் 2004 அது. அதுக்கப்புறம் எனக்கு வந்து வாழ்க்கையில எல்லாமே அது வரைக்கும் சொன்னா இல்லையா, எல்லாமே தேக்க சாதாரண விஷயங்கள் நடக்கவே இல்லை. மத்தவங்களுக்கு எல்லாம் எங்கேயும் ஏகோ எப்படி எப்படியோ இருக்கிறாங்க. அம்மாவை கும்பிடுற நம்ம இத்தனை வருஷமா அம்மாவே கதின்னு இருக்கிறோம், குடும்பமே அம்மா தொண்டுல இருக்கிறோம், ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குது, எதுவுமே நடக்க மாட்டேங்குது, இப்படிதான் எங்க வீட்டுல பேச்சிருக்கோம். எங்களை பத்தி மற்றவங்க பேசுறதும் இருக்கும். ஆனா அதுக்கப்புறம் கண்டிப்பா கிராஃப் அப்படியே ரைஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த வேள்வி வந்து வாழ்க்கையில ஒரு திருப்புமுனை வேள்வி. அது அம்மா கூப்பிட்டு அனுப்பிச்சு உட்கார வச்ச ஒரு வேள்வி. அந்த வேள்வி செஞ்சதுக்கு அப்புறம் அது வரைக்கும் நடக்காம இருந்த அத்தனை விஷயமும் நடந்துச்சு. எப்படி இந்த PhD முடிக்க முடியலன்னு சொன்ன ஒரு வீடு விஷயமா இருக்கட்டும், பண விஷயமா இருக்கட்டும், ஒரு இடம் விற்கிற விஷயமா இருக்கட்டும், கல்யாண தேதி முடிவு பண்றது, கல்யாணம் ஆகிற அதே 2004 ஜூன்ல வந்து தீசி சப்மிட் பண்ண, ஜூலைல வேலைக்கு ஒரு ரெண்டே வாரம் கேப்ல வேலைக்கு சேர்ந்தேன். அடுத்த செப்டம்பர்ல அம்மா தேதி கல்யாண தேதி கொடுத்தாங்க. நவம்பர்ல கல்யாணம் ஆச்சு. அடுத்த சித்ரா பௌர்ணமி வேள்விக்கு வயிற்றுல குழந்தையோட குடும்பத்தோட உட்காந்து நாங்க பதிவு பண்ண வேலையாக கொண்டத்துல உட்காந்து அம்மா பண்ண வச்சாங்க. அதுல இருந்து அம்மா அருளால தொடர்ந்து எல்லா சித்ரா பௌர்ணமி வேள்விக்கும் அம்மா அருளால பதிவு பண்ணி ரொம்ப சிறப்பா அம்மா தொண்டிலையும் இந்த வேள்வியில பங்கெடுத்துக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் அம்மா கொடுத்தாங்க. சின்ன வயசுல இருந்து சித்ரா பௌர்ணமி தொண்டு தான் என்ன ஆளாக்குச்சுன்னு சொல்லணும். ஒரு பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் ஆகட்டும், ஒரு பல பேரோட சேர்ந்து பேசுறதாகட்டும், ஒரு குழுவா சேர்ந்து செயல்படுறதுக்கும் சரி, எல்லா விஷயத்தையும் வந்து இந்த சித்ரா பௌர்ணமி தொண்டு தான் செய்ய சொல்லி கொடுத்துச்சு.
உறுதியா சொல்லுவேன் சக்தி. எப்படி இருக்கும்னா சின்ன வயசுல எல்லாம் இப்ப வரைக்கும் அப்படிதான். இப்ப சில சமயம் உடம்பு இடம் கொடுக்கறதில்ல. ஆனா அப்ப வந்து அதாவது ஓடி ஆடி தொண்டு செய்வோம். அது டயர்டானா உட்காந்து தொண்டு செய்யறது, அது டயர்டானா நின்று தொண்டு செய்யறது, இந்த மாதிரி எப்படியெல்லாம் மாத்தி மாத்தி கருவறையில தொண்டு செஞ்சுட்டு அடுத்த அடுத்த தொண்டு வந்து அன்னதான கூடத்துல, அன்னதானத்து கூடத்துல ஓடி ஆடி தொண்டு செஞ்சு சாப்பாடு பரிமாறிட்டு டயர்டாச்சுன்னா உட்காந்து காதி இருக்கிறது. அதுக்கப்புறம் அலசுற தொண்டு, அன்னதான கூடத்தை அலசி விடுற தொண்டு, அதுக்கப்புறம் க்ளோக் ரூம்ல பேக் வைக்கிறது, எல்லா தொண்டுலையும் பூந்து போறோம், எல்லாத்துலயும் பண்ணணும்னு ஆசையா இருக்கும். அது மாதிரி தகவல் மையம், இந்த மாதிரி விதவிதமான தொண்டுகள் எல்லாத்துலயும் ஒரு அம்மா வந்து எல்லா தொண்டுகளையும் கொடுத்து ஒரு ஒரு தொண்டுக்கான வாய்ப்புக்கான ஒரு மிகப்பெரிய களமா இந்த விழா சித்ரா பௌர்ணமி வேள்வி விழா வந்து என்னுடைய வாழ்க்கையில இருந்துச்சு. ஒரு தடவை ஒற்றை நாகை யாககுண்டம் வேள்வி செஞ்சு அம்மா வந்து அந்த சாம்பல் வந்து வச்சு ஒன்பது நாள் வழிபட சொல்லியிருந்தாங்க. அந்த 9வது நாள் வழிபாடு முடிச்சப்போ அந்த ஒற்றை நாகை யாககுண்டம் எப்படி இருக்கும், தலையை தூக்கிக்கிட்டு உடம்பு சுத்திக்கிட்டு இருக்கும்ல, அது மாதிரியே ஒரு நாகம் நம்ம வீட்டு வாசல்ல அந்த 9வது கரெக்டா அந்த வழிபாடு முடிச்ச சாயங்காலம் நான் காலேஜ் முடிச்சுட்டு வந்துதான் வழிபாடு பண்றேன். அந்த பண்ணி முடிச்சுட்டு, அம்மா இதை வழிபாடு ஏத்துக்கிட்டீங்களாமா, ஏதோ ஏனோதானோன்னு என்னமோ செய்யறமா, மன்னிச்சிருங்கம்மா, ரொம்ப பிரமாதமா பிரசாதம் எல்லாம் வச்சு நிறைய மலரடங்காலாம் பண்ணி எனக்கு செய்ய. அப்ப எங்க அப்பா ரொம்ப உடம்பு முடியாம இருந்தாங்க. நான் அப்பா வீட்டுக்கும் எங்க வீட்டுக்கும் காலேஜுக்கும் அப்படி அழைச்சிட்டு ரொம்ப, ஆனா வழிபாடு எப்படியா செஞ்சிடணும்னு வழிபாட்டுக்காக வீட்டுக்கு வந்து அவசரமா செஞ்சுட்டு திரும்ப அங்க ஓடணும், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இருந்தேன். சோ அப்ப வந்து அம்மாட்ட அப்படி நினைச்சிட்டு எந்திரிக்கிறேன். அப்ப வாசல்ல ஏதோ சத்தம் கேட்டு வாசலுக்கு போறேன். வாசல்ல என்ன நோக்கி இப்படி பாத்துக்கிட்டு படியை விட்டு அப்படியே பாத்துக்கிட்டு இருக்குது ஒரு நாள். சத்தம் போட்டு கூப்பிட்டு உள்ள இருக்க பிள்ளைங்க எல்லாம் வர சொல்லி பார்த்தோம். அவ்வளவு அழகா எங்களோட விளையாடுற மாதிரி. என் சின்ன பையன் வந்து அந்த நாகத்தோட வாலை பிடிக்க பிடிக்க போவான். அதை ஒரு வீடியோ வேற எடுத்திருந்தான் பெரிய பையன். ரொம்ப நாள் வாட்ஸ்அப்ல எல்லாம் கூட அந்த சமயத்துல நிறைய குரூப்ல எல்லாம் அதை நான் போட்டுட்டு இருந்தேன். அந்த மாதிரி வந்து அது எங்க அம்மா வந்து என்ன சொல்றது, கூடவே உறவாடிட்டு இருக்கிறாங்க. வாழ்க்கையோட பின்னி பிணைஞ்ச ஒரு விஷயம் இந்த சித்ரா பௌர்ணமினாவே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விழாவா, மிகப்பெரிய ஒரு ஆன்ம பரிபக்குவத்தை தரக்கூடிய ஒரு விஷயமா, உன் உயிரோட கலந்த ஒரு விஷயமா, ஒரு விழாவா நினைக்கிறோம். இப்படி வந்து ஒரு கால நேரம், ஒரு மதிய நேரம், ஒரு இரவு நேரமும் அந்த மாதிரி அம்மா வந்து நம்மளுடைய வாழ்க்கையிலேயே இந்த விழாக்களை கொடுத்து சித்ரா பௌர்ணமினா இதெல்லாம் செய்யணும், தைப்பூசம்னா இந்த தொண்டெல்லாம் செஞ்சாகணும், நவராத்திரினா இதெல்லாம் பண்ணி ஆகணும்ன்ற மாதிரி நம்ம வந்து என்ன ஒரு கஸ்டமைஸ் ஆயிட்டோம். ஒரு சிஸ்டம் நமக்குள்ள வந்து அம்மா வந்து புகுத்திட்ட மாதிரி இருக்கு. அதுதான் நம்மளை உருவாக்கி இருக்கு, அதுதான் நம்மளை ஆளாக்கி இருக்கு, அதுதான் நம்ம வாழ வச்சுட்டு இருக்குன்னு பரிபூர்ணமா உணர்ந்துட்டு இருக்கோம். இப்ப கூட 4 நாளைக்கு முன்னாடி வந்து சித்ரா பௌர்ணமி யாகத்தை பதிவு பண்ணணும் அப்படின்ற ஸ்டார்ட் பண்றப்ப ஒரு நாகம் வீட்டுக்கு வந்தது. அதாவது எப்ப பார்த்தாலும் வந்துட்டு இருக்காது, இந்த பக்கம் பாம்பு நடமாடுற ஒரு பகுதியெல்லாம் கிடையாது. ஆனா அந்த நேரத்துல அதை ஞாபகப்படுத்துறதுக்கு கரெக்டா வரும். அந்த அந்த விஷயம் வந்து துல்லியமா உணர்த்தும், நீ இதை பண்ணணும், அதை பண்ணாம இருக்கிற அப்படிங்கிற மாதிரி ஒரு ஞாபகப்படுத்துறதுக்கு நமக்கு தெரியும், நமக்கு அந்த தவிப்பு இருக்கும். பட் குடும்பத்துல இருக்க மற்றவங்களுக்கும் அதை உணரணும் இல்லையா? அதை உணர வைக்கிறதுக்காக அம்மா வந்து வந்துட்டு போவாங்க. அதை வந்து இன்ன வரைக்கும் சிறப்பா உணர்ந்துட்டு இருக்க சக்தி. இன்னும் நிறைய அனுபவங்கள் சொல்லலாம், நேரம் கருதி இதோட முடிச்சுக்கிறேன். அம்மாவுடைய அன்பும் அரவணைப்பும் இன்னைக்கும் முழுக்க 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 உணர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். அம்மா வந்து இல்லைன்னு சில பேர் சொல்றாங்க, ஆனா அம்மா இருக்காங்க இருக்காங்க இருக்காங்க. இன்னும் இன்னும் அதிகமா அதை நான் உணர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கேன்றத வந்து இன்னும் ஆணித்தரமா இங்க உங்க எல்லாரும் முன்னாடியும் பதிவு பண்ணிக்கிறேன் சக்தி. அம்மா வந்து மருவத்தூர்ல அந்த குருபீடத்துல உயிரோட்டமா இருக்கிறத நீங்க நல்லா, நீங்க எந்த அளவுக்கு பக்தியோட போறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க உணர முடியும். நீங்க நமஸ்காரம் பண்றப்ப நெத்திய அந்த பூமியில பதிச்சு பாருங்க, அந்த அம்மா அங்க உயிரோட்டமா இருக்கிறத கண்டிப்பா உங்களுக்கு புரிய வைப்பாங்க. நீங்க அவசியமா இந்த எண்ணத்தோட மருவத்தூர் மண்ணை மிதிச்சு பாருங்க, எந்த அளவுக்கு நீங்க உணர முடியுதுன்றத பார்க்க முடியும் சக்தி. அது அந்த வெட்ட வெளியில மருவத்தூர்ல வெட்ட வெளியில வந்தாவே ஒரு புல்லரிப்பு. அம்மாவை வந்து அந்த குருபீடத்துல தரிசனம் பண்ணிட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறம் அந்த வெட்ட வெளியில வந்து கண்டிப்பா ஒரு குளிர்ற மாதிரி, அதாவது மெய்சில் இருக்கிற விஷயம்ன்றது வந்து நமக்கு சின்ன வயசுல இருந்து இருந்திருக்கு. ஆனா அம்மாவுடைய அந்த ஓங்காரத்துல அம்மா கலந்ததுக்கு அப்புறம், அம்மா அந்த யோக நிலை குருபீடத்துல நித்திய கொலு அடைஞ்சதுக்கு அப்புறம் அந்த ஒரு மெய்சில் இருக்கிற ஒரு விஷயம், உடம்பு முழுக்க குளிர குளிரே வரக்கூடிய ஒரு விஷயத்த வந்து மருவத்தூர்ல ரொம்ப அதிகமா நான் உணர்றேன் சக்தி. இந்த மாதிரியான உணர்வுகள், அற்புத ஆன்மீக அனுபவங்கள் வந்து மருவத்தூர் மண்ணில மட்டும்தான் கிடைக்கும். எங்கேயுமே அம்மாவை வந்து நம்ம வந்து உணரலாம், தொண்டுகள் செஞ்சு பக்தி மூலமா எல்லா இடத்துலயும் உணரலாம். ஆனா அந்த உயிரோட்டம், அந்த அம்மாவுடைய அந்த புனிதத்துவம் ஏன்னா எனக்கு சரியான வார்த்தைகள்ல சொல்ல தெரியல. அம்மாவை பரிபூரணமா அந்த மருவத்தூர் மண்ணுல உணரலாம் சக்தி. அதனால எல்லாரும் அவசியமா வாங்க. மருவத்தூர்ல அம்மா நித்திய கொலு கொண்ட இடத்துல இந்த அம்மா அருளி அந்த சக்தி வாய்ந்த வேள்வி முறைகளும் சக்கரங்களும் அந்த சக்தி வாய்ந்த மந்திரங்களை வச்சு படிக்கக்கூடிய இந்த வேள்வி வந்து மகோன்னமானது. அதுல வந்து அவசியம் நீங்க வந்து குடும்பத்தோட வந்து கலந்துக்கணும். அதுல இருக்கிற கொடுக்கக்கூடிய அந்த நவசமத்து குச்சிகளை வந்து வாங்கி தலையை சுத்தி போடுங்க. அங்க இருக்கக்கூடிய கலச விளக்குக்கு முன்கூட்டியே பதிவு செஞ்சு அம்மாவுடைய திருவடி பணிந்து நன்றி.